Hi friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நடிகர் Radha ravi நடிகை Nayanthara வை பத்தி இழிவான கருத்து கூறியதன் காரணத்தினால பாத்தீங்க அப்படின்னா திமுக கழகத்திலிருந்து அவங்கள அதிரடியா வந்து தூக்கிட்டாங்க. இது பத்தி நடிகை Nayanthara மு க Stalin உக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. அதை பத்தி நாம இப்போ பார்ப்போம். கொலையுதிர் பட விழாவில கலந்து கொண்ட நடிகர் Radha ravi ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தை வந்து தெரிவிச்சிட்டாரு. அது என்ன அப்படின்னா, முன்பெல்லாம் சீதை வேடத்துல நடிக்கிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட நடிகைகளை மட்டும் தான் கூப்பிடுவோம். அதாவது கும்பிடுற மாதிரி இருக்கிற நடிகைகளை மட்டும் தான் நாம வந்து சீதை வேடத்துல நடிக்கிறதுக்கு அழைப்போம். ஆனா தற்போதெல்லாம் கூப்பிடுற மாதிரி இருக்கிற நடிகை Nayanthara வந்து சீதை வேடத்துல வந்து நடிக்க வைக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாரு. இவரோட இந்த சர்ச்சைக்குரிய கருத்து வந்து பல பேரிடம் இருந்து ஒரு வலுவான எதிர்ப்பை வந்து கிளப்பிடுச்சு. இதனால பாத்தீங்க அப்படின்னா திமுக தலைவர் Stalin தன்னோட அதிகாரப்பூர்வ ட்விட்டர் பக்கத்துல ஒரு பதிவு வெளியிட்டிருந்தாரு. அதுல வந்து அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, பெண்ணுரிமைக்கு முன்னுரிமை கொடுக்கின்ற கட்சியான திமுகவில் இருந்துகிட்டு நடிகர் Radha ravi இது போன்ற ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தை ஒரு பெண் கலைஞர் மீது வைக்கிறது வந்து ரொம்பவே ஒரு கண்டனத்துக்குரியது. இதனால அவரை நாங்க தற்காலிகமா கட்சியில இருந்து நீக்கிறோம் அப்படின்னு அதிரடியான உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காரு. கழகத்தோட வரம்பை மீறியோ அல்லது கழகத்திற்கு அவப்பேறு விளைவிக்கும் வகையிலோ யாருமே செயல்பட வேண்டாம், அப்படி செயல்பட்ட அவங்க கண்டிப்பா கழகத்திலிருந்து நீக்கப்பட்டுருவாங்க அப்படின்னு ஒரு கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. நடிகர் Radha ravi திமுகவில இருந்து நீக்கியதற்கு நடிகை Nayanthara வந்து மு க Stalin உக்கு ஒரு நன்றி கடிதம் வந்து சொல்லியிருக்காங்க. அதுல வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நடிகர் Radha ravi யை என் மீது சர்ச்சைக்குரிய கருத்து தெரிவித்ததன் காரணமா நீங்க கழகத்திலிருந்து நீக்கியதற்கு ரொம்பவே நன்றி. இளம் நடிகர்களுக்கு வழிகாட்டியா இருக்க வேண்டிய நடிகர் Radha ravi இது போன்ற ஒரு சர்ச்சையான கருத்து தெரிவிச்சிருக்கிறது எனக்கு ரொம்பவே ஆச்சரியப்படுத்துது. அவருக்கு தற்போது பட வாய்ப்பு இல்லாத காரணத்தினாலதான் இது போல பேசி பிரபலம் அடைஞ்சிடலாம் அப்படிங்கிற ஒரு ஆசையில தான் இது போன்ற சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தொடர்ந்து தெரிவிச்சு வந்துட்டு இருக்காரு. இவரை விசாரிக்கிறதுக்கு ஒரு தனி குழு அமைக்க வேண்டும். உச்சநீதிமன்ற வழிகாட்டுதலின்படி விசாகா கமிட்டி வந்து இவர் மீது அமைக்க வேண்டும். அவர் வந்து இது போல சர்ச்சைக்குரிய கருத்து தெரிவிக்கிறது இதுவே முதல் முறை கிடையாது. ஏற்கனவே பல மேடைகள்ல இவர் வந்து நிறைய நடிகர் நடிகைகளை பத்தி ஆபாசமான கருத்தை வந்து தெரிவிச்சு வந்துட்டு இருக்காரு. கண்டிப்பா இவர் மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த கருத்து தெரிவிச்சதன் காரணத்தினால பாத்தீங்க அப்படின்னா நடிகர் Radha ravi திமுகவிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறது அனைவருமே அதிர்ச்சியில் ஆட்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.